செல்ல குழந்தையே, இன்று உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிய போகின்ற பேரதிர்ஷ்ட நாளில் உனக்கான வெற்றி செய்தியினை கொண்டு உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று இரவு நான் சொல்கின்ற இந்த ஒரு இலையை உன்னுடைய தலைக்கணையில் வைத்துவிட்டு உறங்க வேண்டும். நாளை விடுகின்ற பொழுது உனக்கு நல்லதொரு மிக பெரிய மாற்றத்தை பேரதிர்ஷ்டத்தையும் நடத்தக்கூடிய விடியலாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை உணர்ந்து நல்ல விஷயங்களை எல்லாம் வாழ்க்கையில் பெறுவதற்கு கிடைத்த அற்புத நாளாகவே நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை அங்கும் இங்குமாக அலைக்கழிந்து கொண்டிருக்கின்றதோ, எப்படியெல்லாம் உனக்கு தீர்வுகள் கிடைக்காமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, அதுவெல்லாம் நீங்கி இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்குள் நீ எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் இனிமேல் சரியாகிவிடும். வாழ்க்கையில் பல அதிசயங்களை கொடுக்கும். இந்த வராகி சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக பின்பற்றினால் போதும். நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை நிச்சயமாக அதன் பிறகு நீ உணர்ந்து கொள்வாய். யாருடைய வார்த்தையினால் மனமுடைந்து நொந்து நீ சில நேரங்களில் வாழ்க்கையை வெறுத்து ஒதுங்கினாயோ அவர்கள் உன்னை தேடி வந்து உதவி கேட்கக்கூடிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கின்றன. என் பிள்ளையே, எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்குள் எல்லாவற்றையும் கொடுக்கவில்லை என்று எண்ணி வருந்துவதை நிறுத்திவிட்டு உனக்கு கிடைத்திருக்கின்ற எல்லா விஷயமே உனக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மையை கொடுப்பது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எத்தனை முறைதான் நீயும் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆசைகளை திறந்து மற்றவர்களுக்கு தியாகம் செய்து கொண்டிருப்பாய். எல்லாவற்றிற்கும் ஒரு கால நேரம் கூடி வர வேண்டும் அல்லவா? உனக்கான நேரம் இப்போது வந்திருக்கின்றது. மற்றவர்களுக்காக செய்வதை முதலில் நிறுத்திவிட்டு காரணம் இல்லாமல் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகளை செய்ய வேண்டும். என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகளும் கஷ்டங்களும் என் பிள்ளை நீ உனக்குள் அத்தனை அதிகமாக தேக்கி கிடக்கின்றது. உன்னுடைய மனதிற்குள் குப்பையாக தேங்கி கிடக்கின்ற இந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாமே உன்னை விட்டு வெளியேற வேண்டும்.
என் பிள்ளை, அதற்கு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கு ஏற்றாற் போல நீ மாற்றிவிட வேண்டும். இந்த வாழ்க்கை தருவது எல்லாமே உன்னுடைய மன நிறைவுக்காகத்தான் என்பதையும் நீ உணர்ந்து கொண்டு அதை பெற்றுக்கொள்ள நீ எல்லா முயற்சிகளும் நிச்சயமாக செய்ய வேண்டும். என் பிள்ளையே, நினைத்து விடலாம் அம்மா இதுவெல்லாம் நடக்கின்ற விஷயமா என்று. நிச்சயமாக நடக்கும். என் குழந்தை நினைத்தால் நிச்சயமாக இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உன்னை பதம் பார்த்து உன்னை கண்ணீர் சிந்த வைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கைக்கு நீ யாரென்று நிச்சயமாக நிரூபித்து காட்ட வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எதுவுமே இல்லை என்று எண்ணிக்கொண்டு என் பிள்ளை நீ புதிதான நாளாக தொடங்க வேண்டும். மனதிற்குள் தேக்கி கிடக்கின்ற விஷயங்களை தூசி தட்டி எழுப்பாமல் இனிமேல் புதிதாக நீ தொடங்குகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அதை சேர்த்து தரக்கூடியதாக இருக்க வேண்டும். எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் உனக்கு மாறவில்லை என்று நினைத்து வருந்துவதை நிறுத்திவிட்டு எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும் என்று நீ முதலில் நம்பு. என் குழந்தையே, இன்று இரவானது உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கக்கூடிய இரவு என்று அம்மா சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் நீ இப்போதே உன்னுடைய மனநிலை எந்த அளவிற்கு வைத்திருக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் தூக்கி எறிவதற்கு உனக்கு நேரம் வேண்டும் என்று யோசித்துப்பார். நிச்சயமாக எல்லா மாற்றங்களையும் உனக்குள் நான் கொண்டு வந்து கொடுக்கின்றேன். எல்லா திருப்பங்களையும் நான் உனக்குள் ஏற்படுத்துகின்றேன். எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விட்டதாக எண்ணி இந்த தாயானவள் என் முன்னால் நீ கதறினாயோ அந்த நேரம் உன் வாழ்க்கையில் தருகின்ற அதிசயத்தை மட்டும் நீ காணப்போகின்றாய். எல்லாம் உனக்கானதாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. எல்லாம் உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இனிமேல் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ தெளிவாக உணர வேண்டும். உனக்கு வருகின்ற ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நீ முழுமையாக அனுபவிக்க வேண்டும். எதையும் யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க வேண்டாம். உனக்கு போதுமானது இருந்தால் மட்டுமே நீ அடுத்தவர்களுக்கு வழங்க வேண்டும். நீ பட்னியாக கிடந்து இன்னொருவருக்கு செய் என்று ஒரு நாளும் நான் சொல்லவில்லை. அன்னதானம் வேண்டும் என்று அம்மா சொல்கிறேன் என்றால் உனக்கு மிச்சம் இருப்பதை நான் சொல்கின்றேன். உன் வாயார பட்னி போட்டு யாருக்கும் எதையும் செய். ஒருபோதும் உன்னிடத்தில் சொன்னதில்லை. என் பிள்ளை இருப்பதை பகிர்ந்து உண்டால் அதற்காக உண்ணாமலே ஒருபோதும் இருக்கக்கூடாது. என் தங்கமே, இந்த தெளிவுகளை முதலில் உனக்குள் வைத்து கொண்டு இன்றைய இரவானது தேய்பிறை சஷ்டி இரவு. என் பிள்ளையே, இன்று முருகனுக்கு உகந்த நாள். வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றுதான். என் தங்கமே, இன்றைய நாளில் உன்னுடைய தலைக்கு அடியில் வைத்து உறங்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? வெற்றிலை. இந்த வெற்றிலையை 7 என்கின்ற எண்ணிக்கையில் இந்த இலையை ஒரு வெள்ளை துணியில் உள்ளே கெட்டி வைத்துவிட்டு நன்றாக முடிச்சு போட்டு வைத்துவிட்டு அப்படியே உன்னுடைய தலைக்கணையில் வைத்துவிட்டு என் பிள்ளை இன்று இரவு உறங்குவதற்கு முன்பாக தெய்வத்திடம் அதுவும் இன்று நன்றாக வேண்டிக் கொண்டு, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது, எனக்குள் இருக்கின்ற எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் வெளியேறிவிட்டது, நான் என்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் ஒரு நாளும் கைவிட மாட்டேன், எனக்கு நடப்பதையெல்லாம் நான் சந்தோஷமாக நடத்துவேன் என்று சொல்லி என் பிள்ளை மனதிற்குள் நேர்மறையான அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட்டது. விட்ட பிறகு நீ இன்று செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயல், அதன் பிறகு அந்த இலையை தலைக்கணையில் வைத்திருக்கின்றாய் அல்லவா, அதன் படுத்து உறங்கு. என் பிள்ளை, அந்த இலையினுடைய வாசனையானது உன்னுடைய மூக்கை நுழைத்து விட்டது என்றால் நிச்சயமாக என் குழந்தை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரப்போகின்ற அர்த்தம் என்னவென்றும், சிலருக்கு தீய சக்திகளினுடைய நடமாட்டம் அதிகமாக இருக்கும்போது அவர்களுக்கு அந்த இலையினுடைய வாசனையானது துணிக்குள் வைத்து முடிச்சு போட்ட பிறகு வெளியில் வந்து விடாது. நிச்சயமாக உனக்கு இன்று வெற்றி என்றால் உன் வாழ்க்கையில் இனிமேல் நல்லது நடக்கும் என்றால், நீ நினைத்த மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேற்றும் என்றால் நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். என் பிள்ளை, எல்லா நேரத்திலும் நீ வேதனைகளை சுமந்து எல்லா நேரத்திலும் நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை செய்து இன்றே நடந்துவிடும், உனக்கு நல்லது நடக்குமா நடக்காதா என்று என் பிள்ளை பலவிதமான கஷ்டங்கள் வைக்கும் போதெல்லாம், நீ வேதனைகளை கடக்க நினைக்கும் போதெல்லாம் மிகுந்த வேதனையோடு மிகுந்த மனவாட்டத்தோடும் இருக்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து மாறிவிட வேண்டும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் மீது நம்பிக்கை வந்துவிட வேண்டும். அதற்கு நான் சொல்கின்ற போதுதான் இந்த வெற்றிலை வாசத்தை நீ நுகர்ந்து விடுவாயானால் நிச்சயமாக உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய விஷயங்கள் உன்னை விட்டு நீங்கி விடாதாகும். தேடி பல நல்ல விஷயங்கள் வருகின்றவர்களை நீ புரிந்து கொள்ளலாம். நிச்சயமாக இனி என் குழந்தையின் வாழ்க்கையில் பெரியதொரு சொல்ல எதுவும் இல்லை. நடப்பது எல்லாம் என் பிள்ளையின் நன்மைக்கானது மட்டும்தான். நடக்கின்ற விஷயங்கள் என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும்.
ஏற்படுகின்ற மாற்றங்களை என் பிள்ளை தெளிவாக உணர்ந்து கொண்டால் போதும். நடப்பதெல்லாம் நன்மைக்குத்தான். உன் வாழ்க்கையில் வருவது எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்குத்தான். உன் மனதில் வைத்து கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள். உன்னை தேடி வருகின்ற அத்தனை தீய சக்திகளுக்கும் உன்னை விட்டு தானாகவே விலகி ஓடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழுமையாக கிடைக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.